விஜயினுடைய கொள்கையை பிரகடனப்படுத்த வேண்டிய அவசியம் இப்போ எழுந்திருக்குதா கடுமையான விமர்சனங்கள் எதை காட்டுகின்றன விஜயனுடைய திடீர் அறிக்கை எதை சுட்டுது கால் கோள் விழாவை ஒட்டி அந்த கால் விழா முடிந்ததற்கு பிறகு மாநாட்டுக்கு தொண்டர்களை தயார் செய்யும் விதமாக இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் நான் புரிந்து கொள்கிறேன் அதுல மாநாடு ஏன் என்ற கேள்வியையும் எழுப்பி நாம கொள்கை பிரகடனமாக அந்த மாநாட்டை நடத்துகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்றாரு கொள்கை இல்லாமல் தனி நபர்களை முன்னிறுத்தி அரசியல் செய்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பெரும்பாலான இடங்களிலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல விஜய் வந்து கொள்கையை அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பது ஒரு வரவேற்கத்தக்க அம்சமாக நான் பார்க்கிறேன் என்ன கொள்கையை அறிவிக்க போகிறார் அப்படின்னு பார்த்தா பெரும்பாலும் இங்கு இருக்கக்கூடிய திராவிட இயக்க கொள்கைகளின் சிறு சிறு மாற்றங்களோடு வரக்கூடிய கொள்கையை தான் அவர் அறிவிப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஜனரஞ்சகமான மக்கள் நலத்திட்டங்கள் தமிழ் தமிழர் தமிழ்நாடு போன்ற உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைப்பாடு தமிழ்த் தேசியம் கூட்டாட்சி மாநில சுயாட்சி ஊழலற்ற நிர்வாகம் சமூக நீதி சமத்துவம் சகோதரத்துவம் இளைஞர் நலன் மதச்சார்பின்மை எல்லாம் கலந்த ஒரு தமிழ்நாடு அரசியல் கட்சியாக அது இருக்கும்னு நினைக்கிறேன் கேபிட்டலிசம் சோசியலிசம் கம்யூனிசம் எல்லாம் சேர்ந்த அண்ணா எங்கள் கட்சியின் கொள்கை அப்படின்னு எம்ஜிஆர் சொன்ன மாதிரி விஜயும் தமிழ்நாட்டுல ப்ராமினெண்டா இருக்கக்கூடிய அனைத்து கோட்பாடுகளையும் உள்ளடக்கி ஒரு கொள்கையை தான் அறிக்கையாக கொடுப்பார் என்று எதிர்பார்க்கிறேன் இல்ல அதுல அதுக்கு அதுக்கான தேவை என்ன வருதுன்ற ஒரு கேள்வி எழுதும் இல்லையா ஜென்ராம் ஏன்னா இவி சிலங்கோவன் இளங்கோவன் சொல்லும் பொழுதே ஏற்கனவே இங்கு திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்த கொள்கைகளை முன்வைக்கிறப்போ விஜய் என்ன புதிய கொள்கையை கொண்டுட்டு வர போறாரு அதனால எங்களுக்கு ஆதரவாகவே இருக்கலாமே என்ற பேச்செல்லாம் வருது இல்லையா ஏற்கனவே தமிழ்நாட்டு அரசியலில் தீவிரமான கொள்கை சித்தாந்த பிடிப்புகள் இருக்கிறப்போ விஜயனுடைய வெற்றி வருகை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும் விஜயனுடைய வருகை விஜய பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வலிமையை சோதித்து பார்க்கும் தேர்தலாக இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அவர் கருதுகிறார் எந்த கூட்டணியில் இடம்பெற வேண்டும் அப்படிங்கிறது வந்து அவர் ஒரு தேர்தலில் முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலே நின்று என்ன வாக்குகளை பெறுகிறார் என்பதை பொறுத்து தான் அதுக்கப்புறம் அவர் முடிவு செய்வார் அவர் வந்து அவரே சொல்லும்படி தமிழ்நாட்டு மக்களுடைய அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்படவில்லை அந்த தேவைகளை நிறைவேற்றுவதற்காக அரசியலுக்குள்ள போகணும் அப்படின்னு நீண்ட நாளாக அவர் அப்படி ஒரு விருப்பத்தை அவர் கொண்டிருந்தார் என்றால் அந்த தான் இந்த அரசியல் புகு விழா நடக்குது என்றால் பிற கட்சிகள் உண்மையாக நடந்து கொள்ளவில்லை தமிழ்நாட்டு மக்களிடத்துல அதனால நாம போய் தான் அதை சரி செய்ய வேண்டும் அப்படி சரி செய்வதற்கு மற்ற கட்சிகள் சொல்கின்ற கொள்கைகளை அதே கொள்கையிலிருந்து நான் மாறுபடவில்லை ஆனா அந்த கொள்கைகளை என்னுடைய சினிமா செல்வாக்கு மூலம் மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பேன் அப்படின்னு ஒரு அறிவிப்போடு கூட எல்லா கட்சிகளிடமிருந்தும் சில கொள்கைகளை எடுத்துக்கொண்டு அவர் வரலாம் வாய்ப்பு இருக்குது அது அவருடைய நீண்ட நாள் விருப்பமாகவும் உண்மையிலேயே மக்கள் நேசத்தோடவும் அந்த முயற்சிகளை மேற்கொண்டார் என்றால் கொஞ்ச நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியும் அது இல்லாம யாருடைய தூண்டுதலின் பேரோ பேரிலேயோ தாமாக இந்த ஊரில் கால் படிக்க கால் பதிக்க முடியாதவர்களுடைய தூண்டுதல்ல இருக்கக்கூடிய அரசியல் சூழலை சிதைக்கிறது அரசியல் களத்தை சிதைப்பது அதன் மூலமாக புதியவர்களுக்கு வழிவகுப்பது அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சியில யாரோடையோ கூட்டு சேர்ந்து ஒரு முயற்சியை மேற்கொள்கிறார் என்றால் மக்கள் உடனடியாக நிராகரிப்பார்கள் ஏற்கனவே திமுக அதிமுக தன்னுடைய கொள்கைகளை சித்தாந்தத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் அவங்க வீழ்ச்சி அடையாமல் செல்வாக்கோடு இருக்கக்கூடிய நிலையையும் நம்ம பார்க்கறோம் இப்போ விஜயகாந்த் கட்சி தொடங்கும் பொழுது இருந்த வரவேற்பு விஜய் கட்சி தொடங்குறப்ப இருக்குமான்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா இல்லை அதிகபட்சமாக அவங்ககிட்ட சொல்றதுல என்ன வேறுபாடு இருக்குது திராவிட இயக்கத்தினுடைய ஹிஸ்டாரிக்கல் ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் தான் வரலாற்று ரீதியாக திராவிட இயக்கம் என்னென்ன நிலைப்பாடுகளை எடுத்தனவோ அதே நிலைப்பாடுகளை கூட ரெண்டு மேல தூவுறாங்கல்ல மாவு அதே தான் தோசை அதே தான் மேல வந்து கறிவேப்பிலையை போடுறதா கொத்தமல்லியை போடுறதா அப்படின்னு மேல போடுறதுக்கு ஊழலற்ற நிர்வாகம் இளைஞர்களுடைய மேம்பாடு அப்படின்னு சில சொற்களை மேல சேர்த்துட்டு அதையே கூட கொள்கையாக அறிவிக்கலாம் அதை தாண்டி ஸ்கோப் வந்து புதிய கொள்கைகளுக்கு என்ன ஸ்கோப் இருக்கு எந்த ஸ்கோப்பும் இல்ல இல்ல அதுதான் நான் கேட்கிறேன் அதுதான் என்னுடைய கேள்வியாவும் இருக்குது புதிய கொள்கைகளுக்கு தமிழ்நாட்டுல ஒரு தேவை வந்துருச்சா மக்கள் புதிய கொள்கைகளை நேசிக்க கூடிய அல்லது புதிய கொள்கைகளோடு வரக்கூடியவங்களை அங்கீகரிக்க தயாராகிட்டாங்களா அப்போ விஜய் வந்தா அதுல ஒரு நல்லது இருக்கும் இல்லையா இல்ல சமூகத்தை பின்னோக்கி இழுத்துட்டு போற கொள்கைகள் ஒருவேளை விஜய்க்கு இருந்து அதை வெளியில் சொல்வதற்கு அவர் தயங்கி அதனால முகமூடியாக இது போன்ற முற்போக்கான அம்சங்களை சொல்வார் என்றால் அது வேற விஷயம் ஆனா இயல்பாக அவருடைய போக்கு அப்படி இருப்பதாக தெரியல அவர் வந்து அவர் பேசுகின்ற சொற்கள் எல்லாமே இப்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் தமிழ்நாட்டினுடைய உணர்வு எப்படி இருக்குதோ அதை ஒட்டியே தான் அவருடைய உரையாடல்கள் இருக்குது அதை ஒட்டியே தான் அவர்களுடைய சொல்லாடலும் இருக்குது கேள்வி அதுதான் இப்போ நீட்டு விவகாரத்தை எடுத்துக்கிட்டாலும் அல்லது தேசிய கல்வி கொள்கை எல்லாத்தையும் எடுத்துட்டாலும் ஏறக்குறைய இதற்கு எதிரான நிலைப்பாட்டில் தான் விஜய் பேசுறார் ஏற்கனவே அந்த அரசியலை தான் திமுக அதிமுக எல்லா கட்சிகளும் செய்கிறாங்க இல்லையா நீட் வேணான்றதுல திமுகவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் உறுதியா இருக்கிறப்போ அந்த இடத்திட்ட விஜய் என்ன ஸ்கோர் பண்ணுவார் அவர் சொல் கொள்கை ரீதியாக அவர் அந்த அந்த இயக்கங்களில் இருந்து நான் மாறுபட்டு இருக்கிறேன் சொல்வதற்கு வழக்கம் போல இரண்டு மூன்று நமக்கு கிளிஷையாக போன அல்லது கேட்டு கேட்டு புளித்து போன சில முழக்கங்களை முன்வைக்க கூடும் வாரிசு அரசியல் ஊழலற்ற நிர்வாகம் இந்த மாதிரி சில சொற்களை சொல்லிட்டு கூடவே அவ எல்லா எல்லாருடைய கொள்கைகளையும் சேர்த்து சொல்லலாம் அடிப்படையில அரசமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய முகப்பு முகப்பில் இருக்கக்கூடிய அனைத்து நீதிகளையும் முன்னிறுத்துவார் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன் கிட்டத்தட்ட காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் என்ன கொள்கைகளை பேசிக் கொண்டிருக்கின்றனவோ என்ன செயல்படுத்தி கொண்டிருக்கின்றனவோ அந்த கொள்கைகளை வேறு வார்த்தைகள்ல வெளிப்படுத்துவாரு அதன் மூலமாக அவர்களுக்கு மாற்றாக தன்னை முன்னிறுத்திக் கொள்வது அப்படிங்கிற அஜெண்டாவை அவர் முன்வைப்பாரு அதுல இயல்பாகவே அதிமுகவுக்கும் விஜயினுடைய கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடையில ஒரு போட்டியாக அது வடிவெடுக்கும் இல்ல எந்த புள்ளியில நீங்க பாக்குறீங்க ஏன் விஜயனுடைய வருகை அதிமுகவுக்கும் விஜய்க்கும் இடையிலான போட்டியா மாறும் அதிமுகவுக்கும் போட்டியாக மாறுங்கிறது இன் ஜெனரல் ஸ்டாண்டு வந்து அதிமுகவுடைய ஸ்டாண்டை எடுக்கிறாருங்கிறதுனால நான் சொல்றேன் மற்றபடி ஏற்கனவே அதிமுகவும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை பொறுத்த வரைக்கும் கூட கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீத வாக்குகளை தங்களிடம் பெற்றுக்கொண்ட கட்சிகளாக இரண்டு கட்சிகளும் இருக்கின்றன அதற்கு பிறகும் கூட பெரிய அளவுல மாற்றம் இல்ல இன்றைய தமிழ்நாடு சட்டப்பேரவையில கிட்டத்தட்ட இரண்டு கட்சிகளும் சேர்ந்து ஏழு சதவீத இடங்களை கைப்பற்றி இருக்கின்றன அதனால அந்த இரண்டு கட்சிகளுடைய டாமினன்ஸ உடனடியாக இரண்டு இருபத்தி ஆறிலேயே விஜயால தகர்க்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கல நினைக்கலாம் அங்கதான் மன்னிக்கணும் அந்த இடத்துல அவர் எப்படி அதிமுகவினுடைய செக் ஃபேக்டரா மாறுவார் என்று நினைக்கிறீங்க ஏதாவது எடுத்துக்காட்டோட சொல்ல முடியுமா விஜயினுடைய இந்த நடவடிக்கைகள் அதிமுகவுக்கு ஒரு செக் ஃபேக்டரா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா திமுக அண்ணா திமுகவின் கொள்கைகளை அவர் பேசுவார் அதனால இப்போதைக்கு அண்ணா திமுகவுக்கு போட்டியாக இருப்பார்னு சொல்றேன்னு தவிர உண்மையிலேயே அவர் அண்ணா திமுகவுக்கு பெரிய அளவுல போட்டியாக இருக்க மாட்டார் திமுக முதலிடத்திலேயும் அண்ணா திமுக இரண்டாவது இடத்திலேயும் ரொம்ப எளிதாக இந்த தேர்தலில் நின்றுவிடும் மூன்றாவது இடத்துல தான் விஜய் போட்டியிடணும் நாம் தமிழரோடவும் பாரதிய ஜனதா கட்சி அணியோடவும் மூன்றாவது இடத்துக்கு தான் போட்டியிட வேண்டும் அதை தாண்டி பெரிய அளவுல இம்பாக்ட் வந்து விஜயனுடைய வருகையால தமிழ்நாடு அரசியல் களத்துல இருக்கும் என்று நான் நம்பல இல்ல ஒரு பக்கம் அவர் தன்னுடைய ஒரு நிமிஷம் ஹரிகன் ஒரு நிமிஷம் திமுக திமுகவுக்கு மாற்றாக ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி மறுமலட்சி திமுக தேமுதிக நாம் தமிழர் கட்சி எல்லாமே இங்க வந்து பல ஆண்டுகளாக பல்வேறு முயற்சிகளை எடுத்து பார்த்துட்டாங்க அந்த எண்பது சதவீத வாக்குகளை திமுக அதிமுகல இருந்து பிரிக்கவே முடியல அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல எல்லாமே அந்த பத்து சதவீதத்துக்கும் கீழே உள்ள வாக்குகளோடு அவர்கள் திருப்தி அடையக்கூடிய ஒரு சூழல் வந்துடுச்சு இப்போ புதிதாக ஒரு சக்தியை கொண்டு வந்து களமிறக்கி அந்த இடத்துல மாற்றத்தை கொண்டு வர முடியுமான்னு பாக்குறாங்க அது அவ்வளவு எளிதான விஷயமாக நான் நினைக்கல இதுல இன்னொன்னு இப்ப அவருடைய ஏற்கனவே கட்சி தொடர்பான அவருடைய அறிக்கை வெளியிடறப்போ பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற ஒரு வாசகத்தோடு வருது பிறகு தந்தை பெரியாருடைய நினைவிடத்திற்கு சென்று அவர் சிலைக்கு மரியாதை செலுத்தக்கூடிய காட்சி வருது இன்னைக்கு கொடிக்கம்பம் நடக்கூடிய இடத்துல பந்தக்கால் பூஜை நடத்துறார் அப்படின்றப்போ இது அதிமுகவினுடைய அந்த வாக்கு வங்கியை குறிவைக்கக்கூடிய வைக்கக்கூடிய ஒரு செயலா பார்க்க முடியுமா ஒரு பக்கம் வழிபாடு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நிலைப்பாடு தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு விஷயங்கள்ல ஒரு நிலைப்பாடு தமிழ்நாட்டினுடைய பிறப்புக்கும் எல்லா உயிருக்குமான கொள்கைகளை ஒரு நிலைப்பாடு இதையெல்லாம் அதிமுகவை காயின் பண்ற மாதிரி இருக்குதா சராசரி தமிழருடைய உணர்வுகளை அப்படியே பிரதிபலிக்கிறார் கோட்பாட்டளவுல பெரியாரையும் அதாவது கடவுள் நம்பிக்கை மூட நம்பிக்கை மதச்சடங்குகள் போன்ற விஷயங்கள் தவிர்த்து மீதி எல்லா விஷயங்களிலையும் பெரியாரை கடைபிடிக்கக்கூடிய தமிழர்கள் ஜெயலலிதாவினுடைய கடவுள் பக்தி அப்படிங்கிற ஏரியாவை அவ பகிரங்கமாக மதச்சடங்குகளை செய்வது அப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்து அங்கிருந்து எடுத்துக் கொள்கிறார் இந்த இரண்டும் கலந்த கலவையாக ஆனா மதவாத அரசியலை முன்னிறுத்தாத ஒரு செக்யுலர் பிரிகேடுல உண்டான ஒரு அணியாக ஒரு கட்சியாக தன்னை முன்னிறு முன்னிறுத்திக் கொள்வதற்கு அவர் முயற்சி செய்கிறார்கிறது அவருடைய கட்சியினுடைய இன்றைய நடவடிக்கைகள்ல இருந்து ரொம்ப தெளிவாக தெரியுது பெரியாரையும் அம்பேத்கரையும் படியுங்கள் அப்படின்னு தொண்டர்களுக்கு அவர் அறைகூவல் விடுத்ததும் கிட்டத்தட்ட இதே இடத்தில் இருந்தது இதே இதற்காகத்தான் அவர் வந்து சமூக நீதி சமத்துவம் சகோதரத்துவம் அப்படிங்கிறதுல அதை வேறு வேறு வார்த்தைகள்ல அல்லது அதே வார்த்தைகள்ல கூட அவர் முன்னிறுத்த கூடும் அவருடைய கொள்கை அறிவிப்புல பேசலாம் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இரண்டு கட்சிகளுடைய அடிப்படை கோட்பாடுகளை நகல் எடுத்த ஒரு கொள்கை அறிவிப்பாகத்தான் இருக்கும் கூடுதலாக சில விஷயங்களை சேர்த்துக் கொள்வார் என்பதை தாண்டி புதிய எதிர்பார்ப்புகள் எதுவும் இல்லை அசல் இருக்கும் போது நகல் எதற்கு என்ற கேள்வியை மக்கள் அவரிடம் நான் நம்புறேன் சமூகநீதி அரசியலும் தமிழ் தேசிய அரசியலும் கொண்டு விரோதமானது இல்லை அது ஒண்ணு கொன்னு விரோதமானதாக முன் வைக்கிறது சரியாக இருக்காது சமூகநிதி அரசியலா இருந்தாலும் சரி தமிழ் தேசிய அரசியலா இருந்தாலும் சரி எல்லாம் சேர்த்து பார்த்தா தொண்ணூறு சதவீத வாக்குகள் வந்து ஒரே விதமாக தான் ஆன்மீக அரசியலை அவர் கையாள போவது இல்லை அப்படின்னு ஒட்டுமொத்தமாக தொண்ணூறு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னு நான் புரிந்து கொள்கிறேன் மற்றபடி நீட்டு வந்தது திமுக தான் செல்வத்தை அனுமதிக்கிறீங்க அந்திரிதாசோ அக்னீஸ்வரனோ ஏதாவது சொன்னா நம்ம விஜய பத்தி பேசுறோம் அப்படின்னு சொல்றீங்க இல்ல இல்ல அது நான் மறுத்துட்டேன் ஜென்ராம் சார் நான் அதை மறுத்துட்டேன் அப்படி அனுமதிக்கல அப்படி பயாஸ்டா செயல்படல அவர் சொல்றாரு தான் கொண்டு வந்தது அப்படின்னு சொல்றாரு அதற்கான ஆதாரம் என்ன இப்போது நடைமுறைப்படுத்தப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் திமுக கொண்டு வந்ததா காங்கிரஸ் கொண்டு வந்ததா இப்படி உண்மைக்கு மாறான தகவல்களை சொல்றதுக்கு எப்படி அனுமதிக்கிறீங்க இது ஜென்ராம் சாருக்கான நேரம் நான் மீண்டும் வர உங்ககிட்ட இல்ல ஆதாரம் இருக்குன்னு சொல்றாரு ஆதாரம் இருக்குன்னா அப்போ போட்ட ஒரு டிராப்ட் ப்ரப்போசல்ல காமிப்பாரு ஆனா நடைமுறைப்படுத்திய நீட்டு தொடர்பான விஷயங்களை திமுக கொண்டு வந்தது என்பதற்கு என்ன ஆதாரம் இப்படி அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகளை அவதூறுகளாக பரப்புவதற்கு எப்படி இடம் கிடைக்குது அவங்களுக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல மற்றபடி இந்த சமூக நீதி தமிழ் தேசிய அரசியல் இந்த இரண்டு தொண்ணூறு சதவீத வாக்குகளை ஒரே மாதிரி தான் கொடுத்திருக்கிறாங்க ஆன்மீக அரசியலை விஜய் ஏற்க மாட்டார் நம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் இது நேரடியாகவே பாஜகவை எதிர்க்க கூடிய புள்ளியை நோக்கி விஜய் நகர்த்தி இருக்குன்னு எடுத்துக்க முடியுமா மக்கள் பாஜகவை நோக்கி விஜய் நகரணும்னு விரும்புறாங்களா தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை புரிந்து வச்சிருக்கிறாரு அதனால தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளோடு இயைந்து போகும் ஒரு நிலைப்பாட்டை எடுத்துதான் தனக்கான வாக்கு வங்கியை அவர் பெருக்கிக் கொள்வதற்கு முயற்சி செய்வார் அதனால ஒரு காலத்திலயும் அவர் வந்து பேரறிஞர் அண்ணாவையோ அல்லது காமராஜரையோ அல்லது தமிழ்நாட்டு மக்கள் யாரையெல்லாம் நெருக்கமாக உணர்கிறார்களோ அவர்களை எல்லாம் வந்து அவர் ஒரு நாளும் அவர்கள் கோட்பாடுகளுக்கு எதிராக பேச மாட்டார் அப்படிதான் நான் நினைக்கிறேன் ஆனா அப்படி பேச அவருடைய கொள்கை அறிவிப்பு கடுமையான ஏமாற்றத்தை கொடுக்கலாம் அதனால திரும்ப விஜய் விஜய் என்று சொல்பவர்கள் அவர் கொள்கை அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் முன்னாடி சொன்ன மாதிரி ஜோசப் விஜய் என்று சொல்ல தொடங்கினாலும் தொடங்குவார்கள் அப்படின்னு நினைக்கிறேன் பேசலாம் பேசலாம்

செல்வாக்கள் தான் பாஜக இருந்தது செல்வம் அதை நம்ம மறந்து கூடாது தமிழ்நாட்டினுடைய நிலை வேறு இந்தியாவினுடைய நிலை வேறு அன்னைக்கு இந்தியாவிலேயே பாஜக ஏற்றுக்கொள்ள ஆட்கள் இல்லை